Nagapattinam மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களை வாங்கும் வியாபாரிகள் அதனை பல்வேறு ஊர்களுக்கு எடுத்து சென்று விற்பனை செய்து வருகின்றனர். இரவு நேரங்களில் தொலைதூரத்திற்கு செல்லும் இவர்களுக்கு போதிய பேருந்து வசதி கிடைக்காததன் காரணமாக சிறப்பு பேருந்துகள் இயக்க வேண்டும் என அப்பகுதி மீனவ பெண் வியாபாரிகள் அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து நாகை துறைமுகத்திலிருந்து கும்பகோணத்திற்கு மீன் வியாபாரிகள் சென்று வருவதற்காக சிறப்பு பேருந்து சேவை அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அக்கரைப்பேட்டை டாடா நகரில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு பேருந்து சேவையினை tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். நாகை மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து கும்பகோணத்திற்கு செல்லும் இந்த சிறப்பு பேருந்தானது புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் அதிகாலை 2 மணி அளவில் புறப்பட்டு கீழ்வேளூர், திருவாரூர் வழியாக கும்பகோணம் சென்றடைகிறது. அங்கிருந்து மறுமார்க்கமாக நாகை வந்தடைகிறது. நாகை துறைமுகத்திலிருந்து கும்பகோணத்திற்கு சிறப்பு பேருந்து இயக்கப்பட்டது. அப்பகுதி மீனவ பெண்கள் மற்றும் மீன் வியாபாரிகளிடம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிகழ்வில் கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் மாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற துணைத் தலைவர் செந்தில்குமார், கோட்ட மேலாளர் சிதம்பரகுமார், நகர்மன்ற உறுப்பினர்கள், அக்கரைப்பேட்டை பஞ்சாயத்தார்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.